அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, என்ஹெச்லேயே, அதாவது சென்னை டு பெங்களூருக்கு போகிற வழியில் என்ஹெச்லேயே ரோடு ஒட்டி அமைஞ்சிருக்கிற ஒரு ஃப்ளாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ஹெச்சுக்குள்ளேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்கூலுமே இருக்குது. ஓகேவா? ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலை ஒட்டியே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறது தான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெய் அருண் நகர் அப்படின்ற ஃப்ளாட்டு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிகொண்டா கொல்லமங்கலத்தில் இருக்குது. அதாவது பள்ளிகொண்டாக்கு அடுத்து வெட்டுவனம், வெட்டுவனம் அடுத்து கொல்லமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. On road flat. So D T C P அங்கீகாரம், ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு வீட்டுமனை. இதோடைய ஸ்பெஷாலிட்டி, ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஒரு என்ஹெச், ஓகேவா, சென்னை டு பெங்களூருக்கு போகிற என்ஹெச் ஒட்டியே அமைஞ்சிருக்கிற ஃப்ளாட்டாக தேடிட்டுருக்கீங்க, ச நேஷ்னல் ஹைவேக்கு பக்கத்துலேயே தேடிட்டுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு ஃப்ளாட்டு, கமர்ஷியலானுக்கான ஒரு ஃப்ளாட்டு. ஓகேவா? வீடு உடனே கட்டி குடியேறதுக்கான ஒரு சூப்பரான ஃப்ளாட்டுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலு பக்கத்துலேயே ஒட்டி, ஸ்கூலை ஒட்டி அமைஞ்சிருக்கிற ஃப்ளாட்டுங்க. ஸோ ஸ்கூலை ஒட்டி அமைஞ்சிருக்கு அப்படின்னா அது ஒரு ப்ரைஸ் ரேட்டு நல்ல ரேட்டு, மூணு லட்ச ரூபாயிலே ஆரம்பிக்குது இந்த ஃப்ளாட்டு. த்ரீ லேக்ஸ்லேருந்து ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா ரோடு ஒட்டி அமைஞ்சிருக்கு, ஸ்கூல் இருக்குது, கோவில்ஸ் இருக்குது, ஸோ சர்ச்சு எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வீட்டு மனை. ஸோ உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உடனே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சதுர அடிக்கு மேற்பட்ட மனைகளுக்கு ஒரு சில ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஆஃபர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், இதோட ரேட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் உடனே கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய Dream Property channel மூலிமா என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா, நம்மளுடைய ஃப்ளாட்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃப்ளாட்ஸ் எல்லாம் சேல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்மக்கிட்ட மிகப்பெரிய டீமே இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட ஏதாவது விற்க முடியாத நிலங்கள் இருக்குது, விளைநிலங்கள் இருக்குது, வீட்டு மனைகள் இருக்குது, வீடுகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எங்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் விற்று கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி உங்களுக்கு விற்று தருவோம். எங்கிட்ட மிகப்பெரிய டீமே இருக்குது. ஸோ உடனே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஏதாவது வீடு வாங்கணும், விற்கணும், விளைநிலங்களை வாங்கணும், விற்கணும், வீட்டு மனைகளை விற்கணும், வாங்கணுன்ற பட்சத்தில் எங்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அனைத்து வகையிலுமே நாங்கள் Dream Property மூலிமா ஹெல்ப் பண்ணி தருவோம்.
இந்த வீட்டு மனையில் பார்த்தீங்கன்னா இபி லைன் வசதி, ரோட் ஃபெசிலிட்டிஸ் வசதி எல்லாமே சூப்பராக போட்டிருப்பாங்க. இபி லைன் பாருங்கள், எத்தனை கம்பங்கள் அந்தந்த ஃப்ளாட்டுக்கு பக்கத்தில் நட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ரோடு வசதி பாருங்கள், எவ்வளோ அகலமாக கொண்ட ரோடு வசதின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா ஸ்பெசிலிட்டியுமே சூப்பராக இருக்கும். ஸோ ஆன் ரோட் சைட்டுங்க இது. பக்கத்தில் என்ஹெச் இருக்குது, ரோடு ஒட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. உடனே குடியேறலாம் வீடு கட்டி. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில போயிட்டுருக்கு. லிமிட்டட் ஃப்ளாட் தான் இருக்குது. உடனே கால் பண்ணுங்கள். அடுத்த சந்திக்கிறேன். Thank you.